8/12/2025 கேஎல்ஆர் கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 7ஆம் தேதி கொடுத்துருந்த கெஸிங்கோட ரிசல்ட் பார்த்துடலாம். 7/12/2025 நம்ம கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கு ரிசல்ட்டு வந்து நமக்கு எதுவுமே சாதகமாக வரல, லாஸில் தான் வந்த மாதிரி தான் இருக்குது. 1 மணிக்கு டியர் கேமில் 211 சொல்லிட்டு ரிசல்ட் இருந்து நமக்கு ஆல் போர்டு 2 மட்டும் வின்னு, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே கிடையாது. அப்புறம் 3 மணி கேரளாவில் 925 ரிசல்ட் வந்துருந்து, அதுலேயும் நமக்கு ஆல் போர்டு 2 மட்டும்தான் வின்னு, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே கிடையாது. இங்கேருந்து பார்த்தா அப்படியே தெரியும், பவரில் இருக்கும். 4க்கு பவர் 9, 7க்கு பவர் 2, 0க்கு பவர் 5, 925ன்னு இருக்குது. பவரில் அப்படியே மிஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கு 221 சொல்லி ரிசல்ட் வந்துருந்து, அதுலேயும் நமக்கு எந்த ஒரு வின்னிங்கும் கிடையாது. ஆல் போர்டு 2 மட்டும், ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் வின் இருக்குது, வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து 8 மணிக்கு 875 ரிசல்ட் வந்துருந்து. 875 பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் 7 வின் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே கொடுத்துருந்த பவர் நம்பரில் AB87BC75 சொல்லிட்டு ரெண்டு இது வின்னிங் வந்துருக்கு. கடைசி வரைக்கும் அந்த கெஸிங்கை ஃபாலோ பண்ணி கடைசி கேமில் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம 8/12/2025 கேஎல்ஆர் கெஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 2579 கெஸிங் எடுத்துருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பாக ஷோக்கு ஷோ 2 போர்டோ இல்லை 3 போர்டோ இறங்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஆல் போர்டு ஃபாலோ பண்ணுறவங்க இங்கேருந்து 2 நம்பரோ இல்லை இங்கேருந்து 2 நம்பரோ இல்லை சென்டரில் 2 நம்பரோ இல்லை கடைசி 2 நம்பரோ எந்த 2 நம்பரை வச்சு நீங்கள் 2 நம்பர் வச்சு ப்ளே பண்ணாலும் அது கன்ஃபார்ம் ஒரு நம்பர் இல்லை 2 நம்பர் வின்னிங் வர்றதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் உங்களோட கெஸிங்கை என் கெஸிங்கை மேட்ச் பண்ணி பார்த்து விளையாடிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ACBCAB 7997 5225 5005 8228 சொல்லிட்டு கெஸிங் எடுத்துருக்கோம். இந்த கீழே இருக்க இந்த 5005யும் அதுக்கப்புறம் 8228ம் வந்து டியர் கேமில் ஃபாலோ பண்ணுங்கள். டியர் கேமில் கன்ஃபார்ம் இறங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இன்றைக்கான வாரத்தில் முதல் நாளுங்கிறதுனால அதிக வாய்ப்பு இருக்குது. 5005 8228 டியர் கேமில் 3 ஷோவுமே ஃபாலோ பண்ணுங்கள். கன்ஃபார்ம் ஏதாவது ஒரு ஷோவில் ஹிட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நம்ம நேற்றைக்கும் குடிச்சு கொடுத்துருந்தோம் 2882 ஃபாலோ பண்ணுங்கன்னு. ஆனால் அது அப்படியே பவரில் 7887 சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. இன்றைக்குமே கண்டிப்பாக 2882 இறங்குறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் 0550 இறங்குறது வாய்ப்பு இருக்குது. டியர் கேமில் ஃபாலோ பண்ணுவாங்க, இந்த நம்பரை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பவர் கெஸிங் பார்த்துடலாம். பவர் கெஸிங் பொறுத்த வரைக்கும் ஏசிபிசிஏபியில் 7997க்கு 2992 4774 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 5225க்கு 0220 5775 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் 5005க்கு 0055 எடுத்திருக்கோம். அப்புறம் 8228க்கு 87783223ன்னு எடுத்திருக்கோம். இன்றைக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் இன்றைக்கி எல்லா சோழியுமே ஏசிபிசிபி ஏதாவது வின்னிங் வரலாம், இல்லை ஆல் போர்டு கன்ஃபார்ம் வின்னிங் வந்துகிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி வைங்க.